நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
துலாம் ராசிபலன் பிப்ரவரி 23, 2025. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் மிகுந்த நாள். பழைய நினைவுகள் மனதில் தோன்றி மனதை மகிழ்விக்கும். குடும்பம், பணிபுரியும் சூழல், தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சி ஆகியவர்களில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். மேலும் உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். 1. மகிழ்ச்சியான பழைய நினைவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். இன்று உங்கள் மனதில் பழைய இனிய நினைவுகள் மேலெழும். குடும்பத்தினருடன் பழைய சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்ச்சியடைவீர்கள். சிலருக்கு பழைய நண்பர்களின் அழைப்புகள் அல்லது சந்திப்புகள் ஏற்படலாம். 2. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். மாதங்களாக அல்லது ஆண்டுகளாக நீடித்து வந்த சொத்து விவகாரங்களில் இன்று சாதகமான தீர்வு கிடைக்கலாம். நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த பூர்வீக சொத்துக்கள் பற்றிய தகவல்கள் இன்று மகிழ்ச்சியை தரும். இதன் மூலம் எதிர்கால பொருளாதார நிலை வளர்ச்சி பெறும். 3. உத்தியோக பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் உங்கள் பணித்திறன் வெளிப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் பணி முறையில் சிறப்பாக செயல்படுவீர்கள். 4. உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உங்கள் சகோதரர்கள் அல்லது குடும்பத்தினர் வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவை தீரும். அவர்கள் உங்களுக்காக நல்ல தகவல்களை கொண்டு வரலாம். 5. விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் ஆர்வம் விளையாட்டுகளுக்கு திரும்பும். நீங்கள் விளையாட்டு சம்பந்தப்பட்டவராக இருந்தால் இது ஒரு சாதகமான நாள். நல்விளைவுகளை காணலாம். இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். 6. வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் இருந்திருந்தால் இன்று அந்த அழுத்தம் குறையும். நீங்கள் சந்தையில் உங்கள் பெயரை நிலைநிறுத்துவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாகலாம்.
முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். 7. நட்பு மேம்படும் நாள். நண்பர்களுடன் இன்று சிறப்பாக இருக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். நீங்கள் புதிய நட்புகளை உருவாக்குவீர்கள். சமூகத்திலிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, உங்கள் முன்னேற்றத்திற்கு சாதகமான திசை. அதிர்ஷ்ட எண் 5, முக்கிய முடிவுகளில் வெற்றி கிடைக்க உதவும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, உங்கள் சக்தியை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை ஆதாயகரமான நாள், பொருளாதார மற்றும் தொழில் முன்னேற்றம் காணலாம். சுவாதி மகிழ்ச்சியான நாள், குடும்பத்தில் அமைதி நிலவும். விசாகம் போட்டிகள் குறையும், வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம்.